நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நமய நம சிவாய ஓம். ரவிச்சந்திரன் நாமதேயஸ்ய சூரியதோஷ பரிகாரம், சந்திரதோஷ பரிகாரம், அங்காரக தோஷ பரிகாரம், புதத்தோஷ பரிகாரம், பிரகஸ்பதி தோஷ பரிகாரம், சுக்ரதோஷ பரிகாரம், சனி தோஷ பரிகாரம், ராகு தோஷ பரிகாரம், கேது தோஷ பரிகாரம், சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம், சர்வ தோஷங்கள் தீர, சர்வ திஷ்டி தோஷங்கள் தீர, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்துருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடழிய, பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, காவல்துறை சம்பந்தப்பட்ட உயர் உயர்மட்ட காரியங்கள் மேல்மட்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, குரு ரக்ஷையே சிவரக்ஷை, சிவரக்ஷையே குரு ரக்ஷை. தீர்காயுஷ்மான் பவ. சர்வம் சிவார்ப்பணம். இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவன். ஓம் விக்னேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கணபதியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கஜமுகாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். விக்னநாசாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். விக்னேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். விக்னங்களை தீர்க்கும் விநாயக குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். பிருகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். இந்திராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். அக்னியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். யமாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நைருத்தியாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். வருணாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். வாயுவே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். குபேராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஈசான்யனே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபோம்.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் ஜன ஆகர்ஷணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷணம் வியாபார வசீகரணம் தொழில் வளம் சிறக்க புதிய தொழில்கள் தொடங்கிட கடன் தொல்லைகள் தீர கடன் வாங்காதிருக்க செய்த கடனெல்லாம் தீர்ந்திட துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடழிய உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நற்வரங்களை சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவா. ஓம் கணபதியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் கணேசாய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் விக்னநாசாய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விக்னேஸ்வரனே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் மூலலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் நந்திதேவாய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் நந்தீஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் சுயம்புலிங்கத்தின் கீழமர்ந்த மூல நந்தியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலமித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லை தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர இஷ்டகாரியங்கள் எல்லாம் சித்தித்திட உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் எல்லா நற்காரியங்களும் சித்தித்திட்டு துஷ்டகாரியங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவா.